Good morning, happy Saturday தங்க குட்டீஸ். நிறைய நிறைய பூக்கள். ஆனால் நிறைய தங்கங்களுக்கு வந்து நான் பூக்கள் வந்து வீடியோ போடலன்னு வருத்தம். சிஸ்டர் உங்களோட வீடியோஸ் சும்மாவாவது ஏதாவது பூக்கள் காமிச்சு வீடியோ போடுங்க சிஸ்டர், ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கான ஒரு இதுதான். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல இது. இது பாருங்கள், எல்லோ சூப்பர் எல்லோ. இது எல்லோல நிறைய கலர்ஸ் வந்து அந்த ஷேட்ஸ் இருக்குது. இதில் பாருங்கள், இது ஒயிட் அப்படியே மாறி அந்த ஒயிட்டெல்லாம் நம்ம மாயா மாதிரி பிங்காக மாதிரி மாயம் பண்ணுதே. இது ஹார்ட் ப்ரூன் பண்ண தங்கம் தான் இவங்க. சூப்பராக பூத்துருக்காங்க. இப்போது ஒரே செடியில் மல்டிபிள் கலர்ஸ் வந்து நம்ம கிராஃப்ட் பண்ணது சொன்னல, 4-5 கலரு. பட் இது அவ்வளோ இதுன்னு சொல்ல மாட்டேன்ப்பா, நான் இதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் பாருங்கள். சில ஹார்ட் ப்ரூன் பண்ண தங்கங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சம்னு இப்போ தான் வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் இவங்களோட ஃபுல் இதை பார்க்கலாம். அடுத்து நம்மளோட இங்கே பாருங்கள், ஏஞ்சல் விங் அப்படியே கொத்து கொத்து கொத்தாக இருந்தாங்க. ஏஞ்சல் விங், ஏஞ்சலா வேறு, ஏஞ்சல் விங் வேறு. ஓகே, அப்புறம் இங்கே ஒரு காஃபியே வந்து 2 பிளான்ட்ஸ் இங்கே இருக்குது, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பிங்க் பியோனி உங்களுக்கு தெரியும், ஆல்வேஸ் உங்களுக்கு தெரியும், சம்மர் ஸ்னோ சீட் கொடுத்துட்டே இருக்கும் நம்மளுக்கு. So summer snow beautiful variety seeds ready பண்ணணும்னு நினைக்கிறேன் நீங்கள் சம்மர் ஸ்னோ வெரைட்டி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. யாரும் ரொம்ப சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரிலாம், இந்த வெரைட்டி வந்து சீட் செட் ஆகும், இந்த வெரைட்டி இதாகும் அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம சொல்லுவோம், ட்ரை பண்ணி அவங்களுக்கு செட் ஆகி வந்ததுன்னா நல்ல விஷயம் தானே அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறேன். என் வீடியோஸை வந்து நீங்கள், என்னோட தங்கம் தான் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் உங்கள் வீடியோஸை மைனூட்டாக நான் வந்து ஜஸ்ட்டு அவங்க என்கிட்ட ரொம்பலாம் பேசல, இது மாதிரி சொல்லுவாங்க. நான் எப்போயாவது விரக்தியில் என்னப்பா இவ்வளோ சொல்கிறோம் சிலது புரியலங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவாங்க, நோட் பண்ணாலே போதும் அவ்வளோ விஷயங்கள் கேதர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். உங்களுக்கு சம்மர் ஸ்னோ சூப்பராக சீட் செட் ஆகும், ரெட் சக்குரா சூப்பராக செட் ஆகும், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நல்லா சீட் செட் ஆகிற வெரைட்டி. ஸோ அதை வந்து நீங்கள் கலெக்ஷனில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இவங்க எப்படி இருக்காங்க, ஸோ ஸ்வீட் இல்லை? இதில் என்ன இப்படி இது அழகாக இப்படி பூத்துருக்குது. ஆனால் இது புதுசாக வர்றது பார்த்தா உள்ளுக்குள்ளேருந்து நம்மளோட பிளட் ஸ்வாலோ மாதிரி இப்படி வருது. பியூட்டிஃபுல். ஓ காஃபி இங்கே ஒரு பிளான்ட் இருக்கா? ஆக்சுவலி இந்த மாதிரி நான் காமிக்கும் போது தங்கங்கள் சில பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கிட்ட கேட்குறீங்க. ஆக்சுவலி இந்த டெரஸில் இங்கே வச்சுருக்கேன் இல்லையா, இது ஃபுல்லாகவே இது என்னோட கலெக்ஷன்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சி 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 போய் நான் வந்து வளர்த்துட்ருக்க ஒரு, ஐ மீன் நான் ஒரு என்ன சொல்கிறது, 400-500 வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சில என்னோட கலெக்ஷனுக்காக என் கண்ணு முன்னாடி எப்பயுமே இப்போ தோட்டத்துக்கு போயே நான் பார்க்க முடியாது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நான் எனக்குன்னு கொண்டு வந்து வைப்பேன். இப்போ இதெல்லாம் வந்து பூ என்னன்னு தெரியாது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஷேப்புக்காக வச்சுருப்பேன். ஏன்னா இதை நான் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். ஒரு கேமல்னு சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு சம்திங் இப்படி வந்து ஜிராஃபி மாதிரி அதோட இது இப்படி வந்து இப்படி இருக்குதுன்னா அது எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நான் வந்து இதை வச்சுக்குவேன். இவங்களை பார்த்தீங்கன்னா செம்ம ஆச்சரியம், எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்றதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. நம்மளோட யூனிவர்ஸ் you code போட்டு சிங்கிள் பெட்டலில் ஃபுல் ப்ளூமில் ஞாபகம் இருக்கா? அது நம்ம வந்து இது பண்ணது தான். இப்போ பாருங்க எப்படி இருக்கணும், மொத்தமாக கொட்டிடுச்சு. இப்போல்லாம் இதை வந்து நம்ம என்ன சொன்னாலும் சில பேர்லாம் வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். பழைய இதை காமிச்சாதான் வாங்குவாங்க. பட் இது என்னோட கலெக்ஷன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, டெம்ட் ஆகும் தங்கங்களுக்கு நான் இதை காமிக்கும் போது இது நடக்குது, அதனால சொல்கிறேன் நான். இப்போ காஃபி இதை காமிச்சிட்டேன்னா சிஸ்டர் ப்ளீஸ் காஃபி எவ்வளோ நாளாக கேட்குறேன் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தான் இங்கே நான் என்னோட கலெக்ஷனுக்காக வச்சிருக்கேன். பட் நெக்ஸ்ட் சேலுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வச்சிருக்கேன் இல்லையா, அதில் காஃபி வந்து உங்களுக்கு பூக்கும்போது கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அடுத்து இந்த காஃபியே பாருங்கள், அதோட தன்மை எப்படி இருக்குன்ட்டு. 1 2 3 குட்டி குட்டி பிரான்ச்சஸ் நான் வந்து ஹார்ட் ப்ரூன் பண்ணதில், ஹார்ட் ப்ரூன் பண்ணதை காமிக்கிட்டாச்சு இல்லைங்களா? இங்கே பாருங்கள், ஹார்ட் ப்ரூன் பண்ணது 1 மந்த் ஆகுது. 3 பிரான்ச்சஸ் வந்து அழகாக பூ வந்துருச்சு, சூப்பராக பூ வந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இதுலேயும் 3 பிரான்ச்சஸ் வந்து பூ வந்துருச்சு. இந்த ஹார்ட் ப்ரூன் பண்ணதுலேயும் 3 பிரான்ச்சஸ் வந்து 1 2 3 பூ வந்துருச்சு. இந்த இடத்துல அதுவாக வந்திருக்குது. ஸோ இது ஸோ ஸ்வீட் இல்லை இந்த வெரைட்டி. காஃபியில் வந்து ப்ரூன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரிலாம் வரும் தங்குங்களா. இப்படி சொல்கிறோம் இல்லையா, இந்த ஹின்ஸை தான் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் நிறைய கேள்விகள் கேட்டு பதில் சொல்லலைன்னா திட்டுறாங்க. இது வந்து சுவாசிக்கம். இது நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி, சின்ன குச்சி தான் வச்சேன். இது எனக்கு என்னமோ ரொம்ப ஃபுல்ஃபில் பண்ணுது என்னோட அந்த இதை. இந்த இடத்துல வந்து இது க்யூட்டாக ஆக்சுவலி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வீடு கட்டும்போது இந்த ஒரு கட் எனக்கு வேணும்னு கேட்டேன். ஏன்னா இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணணும், இங்கே உட்காந்து நான் வந்து டீ குடிக்கணும், இல்லை ஒரு ஃபோட்டோ பேக்ரவுண்டு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கிற மாதிரியான ஒரு இடமா நான் இதை வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து என் ஹஸ்பண்ட்டை சொல்லி இப்படி பண்ணித்தர சொன்னேன். அவர் பண்ணி கொடுத்தாரு. அதுலேயும் தூக்கி செடியை வச்சாச்சு. அவர் சொல்றார், உன் தலைமையில மட்டும்தான் இன்னும் நீ செடியை வைக்கல அப்படிம்பாரு. இங்கே பாருங்க, இது அழகா இருக்குல்ல, குட்டி குட்டியாக இன்னும் நிறைய பாட்டில் வச்சா கூட நல்லா ஃபுல் இது வரும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீலக்கான் தெரியும் உங்களுக்கு. இது வந்து சீட்ஸு சூப்பராக அந்த சிங்கிள் பெட்டல் பியூட்டிஃபுல் ஒன். இது ரொம்ப பியூட்டிஃபுல். இது I think white pearl or something இதோட ஐடி. சீட் க்ரோன் தான் அது. பாருங்கள், திரும்ப சீட் செட் ஆகி நம்மளுக்கு இருக்குது. இது என்னோட செல்லக்குட்டி, நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நூல் மாதிரி இந்த வேர் இருக்கப்ப நான் என் கையில் வச்சு இதை வளர்த்தது. இதுக்குள்ளே இருந்ததெல்லாம் குடஞ்சு குடஞ்சு இருக்கு பாருங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி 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 இங்கே பண்ணி குழந்த பிள்ளை மாதிரி கொஞ்ச நாள் இதை தொலைச்சிட்டேன், தோட்டம் விட்டு தோட்டம் மாற்றும் போது. அப்போ என்ன தெரியுமாச்சு, அப்படியே லிட்ரலி நான் அழுதுருவேன் போல. என் ஹஸ்பண்ட் அந்த செடி எனக்கு வேணும், என்னமோ தெரில, இவ்வளோ செடி இருந்தாலும் என்னோட பேபி அது, எனக்கு அது வேணும் வேணும் வேணும்னு. அதுக்கப்புறமா கடவுள் என்னை அழுகையை பார்த்துட்டு எனக்கு வந்து இதை திரும்ப ஒரு நாள் கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. இந்த ஸ்காரெல்லாம் தான் அதுக்கு ஒரு நாள் தேடினவங்க எல்லாரும் இப்படி இருக்கும்பா அப்படின்னு எல்லாம் தூக்கி தூக்கி காமிக்கிறாங்க. இந்த செடியா, அந்த செடியா, அந்த செடியா, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அது ஒரு சவுறு மாதிரி வரும், கையெல்லாம் உள்ளே விடலாம், இப்படி ஹோல் மாதிரிலாம் இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு சொல்லி ஃபைனலாக கிடச்சிச்சு. எப்படி இருக்குங்க, செம்மையாக இருந்துச்சு. ஐயோ அந்த ஃபீலே, இனி விடமாட்டேன்டா தங்கம் உன்னைய அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு முன்னாடி என் கண்ணு முன்னாடி என் செல்ல குட்டி என் செல்ல குட்டி, செல்ல குட்டி, செல்ல குட்டி, செல்ல குட்டி, செல்ல குட்டி கொண்டாந்து வச்சுட்டேன் நான். ஏன் தெரியுமா இது இவ்வளோ அட்டாச்மெண்ட்டு? ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று சீட் க்ரோனு, இன்னொன்று என்னென்னா இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் வாங்கும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு, இந்த மண்பானைக்கெல்லாம் வந்து இந்த இது பண்ணுவாங்கல்ல, மூடி மூடி வைப்பாங்கல்ல மண்பானைக்கு மூடி, அது எப்படி இருக்கும், இப்படி ஃப்ளாட்டாக எப்படி இருக்கும் ரைட்டா, டீப்பாக இருக்குது, இப்படி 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 இருக்கும் ரைட்டா. அதுக்குள்ளே கொஞ்சம் மண்ணை போட்டு இந்த மாதிரி ஒரு வேறு 1 2 3 இப்படி 3 வேர் வச்சு ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. இப்படி மேலே இப்படி நீட்டிட்டு வந்து இந்த இத்தத்தண்டி செடி தான், இது இந்த செடி தான் இப்படி வச்சுருந்தாங்க. என் கண்ணுக்கு அப்போ தெரிஞ்சிச்சு. எனக்கு ஞானக்கண்ணின்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேர் வச்சுருக்காங்க. அது என்னன்னா உன் கண்ணுக்கு மட்டும் அப்படியே தான் தெரியும் அப்படின்னு. அந்த ஞானக்கண்ணின்ற பேர் ஆக்சுவலி எனக்கு பிடிக்காது, என்னை கோவப்படுத்துவாங்க, ஞானக்கண்ணி ஞானக்கண்ணி அப்படியே பெரிய இது பின்னாடி இருக்கவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிடும் அப்படின்னு. ஆனால் இந்த விஷயத்தில் அது உண்மையாயிடுச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்து 3 வேர் இப்படி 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 பதிச்சு வச்சுருந்ததை நான் எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சதில் வளர்த்து 10 வருஷத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இதோட இது நான் வச்சு. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருந்த வேறு மூணையும் கொண்டாந்து நானும் இதே மாதிரி ட்ரையாங்கிள் இதில் வச்சு தொடங்கன்னு விழுகுது. இப்படி வச்சோன்னா விழுகுது. அதுக்கு முட்டு கொடுத்து என்னென்னமோ பண்ணி அப்புறம் இப்படி ஸ்ட்ராங் ஆனுச்சு. அப்புறம் இந்த குட்டி குட்டி வேரெல்லாம் அது பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி வச்சிருக்கேன். இதில் எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா, எந்த பக்கம் திருப்பினாலும் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, இந்த திருமலை நாயக்கர் மஹாலில் இது பண்ண தூணெல்லாம் இருக்கும்ல, எனக்கு அப்படி தோணும். அப்படி ஒரு அழகியா வந்து இந்த பெண்டெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி தெரியுமா, குட்டி செடியில் இருக்கும்போது இப்படி வளைஞ்சது ஒரு தடவை இப்படி ட்விஸ்டாகி இப்படி வந்துருச்சு. சரி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்புவோம் அது இதாயிடும் அப்படின்னு சொல்லி நான் வச்சிருந்தது திருப்பவே இல்லை, இது இப்படியே இருக்குது. ஸோ இதுக்கும் எனக்கும் ரொம்ப கனெக்ஷனுங்க. இதுக்கும் எனக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்ஷன். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீடு வச்சுருக்குது. நான் அந்த சீடு வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு தரத்துக்கு. ஏன்னா சில நேரம் பேபிலேருந்து வரதை நான் கொடுக்கறதுக்கு யோசிப்பேன், அது பார்க்கலாம். அப்புறம் இவங்க ஹார்ட் புன் பண்ணதில் என்ன ஆச்சரியம்னா, இது ஒரு இங்கே பாருங்கள் வேரியேஷன் இங்கே வந்திருக்கா, இதை பாருங்கள் எப்படி வேரியேஷன் வந்திருக்குன்னு. இது இப்படி ஒன்று வந்திருக்குது. இந்த எல்லோ நிறைய பூக்கும், ஆனால் இப்போ என்னமோ இது பண்ணல. இது பாருங்கள், இது பண்ணி சுத்தமாக இப்போ தான் வெடித்து வந்துட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, வந்தா வா போனா போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில இது நான் வந்து போட்டு விட்டேன். மழையில் நனைஞ்சு போனது. அது பார்த்தா அந்த பாருங்க, ஒன்று அவ்வளோ பெருசாக வந்திருக்கு, ஒன்று சின்னதாக வந்திருக்கு. இந்த இதுலேயுமே கொஞ்சம் வந்துட்டு இருக்குது, பரவாயில்ல, நல்லா வந்துட்டு இருக்குது, சூப்பரு. இது I think diamond ரிங்குன்னு நினைக்கிறேன். லீஃப் பார்த்தா அப்படி தான் தெரியுது, மறந்து போச்சு, இவ்வளோ பெருசாக இருக்குது. பார்ப்போம், இது பூக்கும்போது வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் அங்கே பாருங்க, அழகாக இருந்தால் ரெண்டு ரெண்டு வச்சுக்குவேன் நல்லா. அந்த எல்லோ மாதிரி இங்கே ஒரு எல்லோ இருக்கா, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த எல்லோவை பாருங்கள், படா சைஸில். இது ஒரு வேறு லெவல். இது செம்ம டார்க், ஒரு மாதிரி பர்பிளுங்க. அச்சோ சூப்பராக இருக்கும் இது, ஐயோ அவ்வளோ நல்லாயிருக்கும். கிளஸ்டர் ஸ்டார், கிளஸ்டர் ஸ்டார் பாருங்கள், கிளஸ்டராக இருக்குது, ஸ்டாராக இருக்குது. அதனால தான் அதுக்கு பேர் கிளஸ்டர் ஸ்டார். வில்லேஜ் விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டாங்க கிளஸ்டர் ஸ்டார். சரகன்றே லாங் இதில் காமிக்கிறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கா?
ஓகே தங்கங்களா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வீடு ஏதாவது கட்டணும்னு பிளான் இருக்குது அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிவிடுங்க. இல்லைன்னா இன்ஜினியர் கிட்ட சொல்லுங்கள். ஹஸ்பண்டு கேள்வி கேட்கலன்னா நம்ம சொல்கிறத. என் வீட்டில் வந்து இன்ஜினியரும் என் ஹஸ்பண்ட் தான், ஹஸ்பண்டும் அவர் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சு இப்படி வீடு கட்டுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. அவரே வந்து பிளான் போட்டு இது பண்ணி ஒன்று ஒன்றா இப்படி டேப்பர் ரூஃப் அது இதெல்லாம் வச்சு இப்படி ரெடி பண்ண போகும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. இது என்ன பண்ணுறீங்க, ஏன் இவ்வளோ பெருசாலாம் ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ சொன்னார், ஃபைனலாக வரும், உனக்கு என்ன செடி வைக்க இடம் வேணும் அவ்வளோதானே, பண்ணித்தரேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணி கொடுத்தாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், எனக்கு வந்து இந்த டேபிள் ரொம்ப பிடிக்கும். இந்த டேபிளில் உட்காந்து அப்படி பார்த்து டீ குடிக்கணும், அந்த இடம் எனக்கு பசுமையாக இருக்கணும், உள்ளே வரும்போது எனக்கு அப்படியே ஒரு பிருந்தாவன் மாதிரி இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னா நான். அதே மாதிரி எனக்கு வந்து அழகாக இந்த போர்ட்டிகோ வந்து அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க. சூப்பராக அப்படி ஸ்டெப்ஸில் ஏறி இப்படி வந்தோடனே ஒரு ஹெவன்லி ஃபீல் இருக்கும் எனக்கு, வாவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரீனரியாக இதெல்லாம் அப்படியே பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்ல, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு இந்த இடத்துல, அது நான் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன். இது வந்து செம்மரம் வச்சதுக்கப்புறம் தான் யோசிக்கிறேன், ஏன்டா இவ்வளோ வச்சு விட்டோம். ஏன்னா இலை அள்ளி கூட்டி இது பண்ண முடியலைங்க, அவ்வளோ இலை வருது. Happy Saturday, happy weekend.